அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற இந்த ஜும்மா தொடர் உரையில் கடந்த சில வாரங்களாக நம்முடைய உடைகளிலே ஆபரணங்களிலே உருவங்கள் பதிப்பது பற்றிய சட்டங்களை நம்ம அறிந்து வருகிறோம். அந்த உருவத்தை பற்றிய அந்த பேச்சு வந்ததனால் அந்த உருவப்படம் குறித்த ஒரு முழுமையான தகவலை, சட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கூடுதல் விஷயங்களையும் நம்ம சென்ற வாரம் பார்த்தோம். அதில் இன்றைய தினம் உருவங்களில் பொம்மைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. பொம்மை என்று சொன்னால் மனித வடிவில் பொம்மை இருக்கும், மிருகங்கள் வடிவில் பொம்மை இருக்கும், ஒரு பலூன் மாதிரி காற்றடைத்த மாதிரியான உருவங்கள்லாம் இருக்கும். சின்ன பிள்ளைகள் விளையாடுவதற்காக அந்த உருவங்களை நம்ம வாங்கி கொடுப்போம். அப்போ உருவம் உள்ள வீடுகளுக்கு மலக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னால் இந்த விளையாட்டு பொருள் இருந்தாலும் வரமாட்டான்ற அர்த்தம் அதில் வரும். அதுவும் உருவம் தானே. உருவம் இருக்கிற வீடுகளுக்கு மலக்கு வரமாட்டாங்க, ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள் என்று இருக்குமேயானால் அப்போ அந்த உருவமும் கூடாதுங்கிற மாதிரி தான் அந்த பொதுவான வாசகத்திலிருந்து விளங்க முடியும். எந்த வீட்டில் உருவப்படங்கள் இருக்கிறதோ அந்த வீடுகள்லாம் ததுகுலுல் மலாய்க்குத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் உலா தசாவீர், எந்த வீடுகளில் நாயோ உருவங்களோ இருக்கிறதோ அந்த வீடுகளுக்கு மலக்கள் வரமாட்டார்களுங்கிற ஹதீஸ் பொதுவாக இருக்கிறது. அந்த பொதுவான ஹதீஸை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் அந்த விளையாட்டு பொம்மைகள் பொருட்கள் கூட கூடாது என்று சொல்ல வேண்டி வரும். ஆனால் இந்த விளையாட்டு பொருள்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே ஒரு அங்கீகாரம் அனுமதி கொடுத்துட்டாங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, இது புகாரில் 6130வது ஹதீஸில் இருக்கிறது. குன்து அல்லாப பில் பனாத்தி இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்னிலையில் நான் பொம்மைகளை வைத்து விளையாடி கொண்டிருப்பேன். ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. அவங்க சிறுமியாகவே கல்யாணம் பண்ணி வந்ததுனால அந்த திருமணத்திற்கு பிறகும் கூட அந்த சிறுமிங்கிற ஒரு தன்மை அவங்கள்ட்ட இருக்கும். அதனால் என்ன செய்வாங்கன்னா அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு இது வாப்பா இது மாண்டு பிடிச்சி வச்சுருப்பாங்கள பொம்மைகள் பல விதமாக, இந்த மாதிரி பொம்மைகளை வைத்து நான் விளையாடி கொண்டிருப்பேன். என்னோடு விளையாடுவதற்கு என்னுடைய சிறுமிகளான சில தோழிகளும் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். அப்போ ரசூல்லா வீட்டுக்கு வந்த உடனே அவங்க போய் ஒளிந்து கொள்வார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, அவங்க இழுத்துக்கிட்டு வந்து நீங்கள் உட்காந்து விளையாடுங்க அந்த தோழிகளை வந்து ஆயிஷா நாயோட விளையாட விடுவாங்கன்னு வருது. இது வந்து புகாரில் 6130வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதில் நமக்கு என்ன விளங்குதுன்னா, பொம்மைன்ற பலவிதமான பொம்மை இருக்கலாம்ல. பொம்மையை வைத்து விளையாடி இருக்கிறார்கள்னு சொன்னால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் அதெல்லாம் இப்போ கிடையாது. பொம்மைன்னா துணியில் தான் செய்வாங்க. துணி கையினால் செய்யக்கூடிய பொம்மைகள் தான் அந்த காலத்தில் இருந்தது. அப்போ அந்த மாதிரி பொம்மைகளை வைத்து விளையாடுகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அது உருவமாக தான் நிச்சயமாக இருக்கிறது. அப்போ உருவத்தை வைத்து விளையாடுவதை ரசூல்லா முன்னிலையில் விளையாடுவதை அனுமதிக்கிறாங்க. சிறுமி விளையாடுவதாக இருந்தாலும் அந்த உருவம் வீட்டிலான இருக்கும். சிறுமிக்கு விளையாட அனுமதி இருந்தாலும் அந்த வீடுகளில் இருந்தால் மலக்கு வரமாட்டாங்கன்னு இருக்க, சிறுமிகள் விளையாடுவதற்கு சிறுவர்கள் விளையாடுவதற்கு நீங்கள் பொம்மை வாங்கி வச்சாலும் அந்த பொம்மை வீட்டுக்குள்ளே தானே இருக்கு. வீட்டுக்குள்ளே வந்து மலக்கு வரமாட்டாங்கன்னு இருந்தால் அதை தடுத்துருப்பாங்கல்ல, நீ வெளியில் போய் விளையாடிக்க, வீட்டுக்குள்ளே வைக்காத அப்படி கூட சொல்லலை. வீட்டுக்குள்ளே வச்சு தான் விளையாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் இப்போ பொம்மை மாதிரி உருவங்களுக்கு நமக்கு அனுமதி இருக்கிறது. சின்ன பிள்ளைகளுக்காக வேண்டி பொம்மைகள்லாம் வாங்கி கொடுத்தா நம்ம இதை தப்பு செய்கிறோம்னு நினச்சி வாங்கி கொடுக்க தேவையில்லை. மார்க்கத்தில் கூடாதான் இருந்தாலும் பிள்ளை ஆசைப்படுது, அப்படி தான் நிறைய பேர் வாங்கி கொடுக்குறாங்க. இது மார்க்கத்திலே தடுக்கப்படலை. பொம்மை வாங்கி கொடுக்குறது, பொம்மைகளை வைத்து விளையாடுவது வந்து மார்க்கத்திலே பாவம் கிடையாது, தடை கிடையாது, எந்த உறுத்தலும் இல்லாமல் என்ன செய்யலாம். இப்போ ரசூல்லாவுக்கு முன்னிலையில் உங்கள் மனைவி விளையாடி இருக்கிறாங்களே, அதுக்கு மேலே நமக்கு என்ன ஆதாரம் வேணாம், அதை பார்க்குறோம். இது வந்து சிறுமியாக இருக்கும்போது நடந்தது. அதுக்கப்புறம் ஆயிஷா நாயகி கொஞ்சம் பெரிய ஆளான பிறகு கூட அந்த விளையாட்டு பொம்மைகளை வச்சு விளையாடுவதை வந்து விட்டுறல அவங்க. அதுக்குள்ள ஹதீஸ் நசையில் வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்தார்கள். வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்க. ஆயிஷா நாயகி வீட்டுக்கு வர்றாங்க, வெளியூருக்கு போயிட்டு வர்றாங்க. அந்த போர்க்களத்திலிருந்து வந்தார்கள் என்று நசையில் இருக்கிறது. அபூதாவுதுடைய ஹதீஸில் வந்து அந்த போர்க்களம் எதுன்னு சொல்லப்படும். எதுன்னு அதை வச்சு இந்த வயசை கண்டுபிடிக்கலாம். போர்க்களத்திலிருந்து வந்தார்கள்னா ஹைபர் அல்லது தபூக், இந்த ரெண்டு போரில் ஏதோ ஒரு போரிலிருந்து வந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹைபரில் போர் நடக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஆயிஷா நாயுடைய வயசு 14, சின்ன சிறுமி கிடையாது. தபூக்கு போர்லேருந்து வந்தார்கள் அப்படின்னு வந்தீங்கன்னா இன்னும் 2 வருஷம் கூட்டிக்கிறணும், 16. அப்போ அந்த தபூக்கிலேருந்து ரசூல்லா வந்து இது நடந்து இருந்தாலும் 16 வயசு ஆயிஷா நாய்க்கு. வந்து ஹைபர் போரை முடிச்சுட்டு ஹைபர் நடந்த ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஹைபர் வந்து 7வது ஆண்டு நடக்கிறது. அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரசூல் அந்த ஆயிஷா நாய்க்கு வயசு வந்து 14. அப்போ ரசூல்லா வந்து ஒரு போர்க்களத்துக்கு போயிட்டு வர்றாங்க. வரும்போது ஆயிஷா நாயுடைய வயசு வந்து 14 16 ரெண்டுக்கும் ஏதோ ஒன்றும் தெரியும். அவங்களே சந்தேகமாக தானே சொல்கிறாங்க, ஹைபரா தபூக்கான்னு சந்தேகப்படுறாங்க. குறைச்சி வச்சுக்கிட்டாலும் 14, ஹைபரை வச்சுக்கிட்டாலும் தபூக்கை வச்சுக்கிட்டாலும் 16. அப்போ 16 வயசு உள்ளவங்களாக இருக்கிற நேரத்தில் இந்த சம்பவம் நடக்கிறது. இப்போ ரசூல்லா போர்க்களத்திலேருந்து வர்றாங்க. வரும்போது ஆயிஷா நாய் வீட்டில் ஒரு திரை போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த திரையோட இன்னொரு ஒரு சின்ன ஒரு அறை மாதிரி வைத்து அதில் ஒரு துணியை போட்டு மறைச்சி வச்சுருக்கிறாங்க.
அப்போ வந்து ரசூலுல்லாஹ் உள்ளே வந்த உடனே இந்த வாசலில் உள்ள திரையில் ரொம்ப அலங்காரங்கள், அந்த உருவப்படங்கள்லாம் இருக்குது. அதை நீக்குன்னு சொல்கிறாங்க. இதை எடுத்துரு அப்படிங்கிறாங்க. அவங்க எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு உள்ளே வந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ஒரு இது மாதிரி பாக்ஸ் மாதிரி அடித்து அதுக்கு ஒரு திரையை போட்டு வச்சுருக்கிறாங்க. அது வந்து காற்றுல அந்த ஸ்க்ரீன் விலகுது. உள்ளே பார்த்தா பொம்மையாக நிறைய அடுக்கி இருக்குது. உள்ளே பார்த்தா என்ன இருக்குது, காற்றுல விலகினவுடனே அது என்ன உள்ளே வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் விளையாடக்கூடிய பொம்மைகள் அப்படின்னு ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. அப்போ 14 வயசு 16 வயசில் இருக்கும்போது கூட இந்த பொம்மைகளை வைத்து விளையாடக்கூடிய ஒரு ஒரு குணத்தில் தன்மை அப்படி அப்படி இருக்காங்க. சில பெண்கள் இருப்பாங்க. 5 வயசு 16 வயசு ஆனாலும் என்ன செய்வாங்க, அந்த விளையாட்டு தன்மை இருக்கும். எல்லாத்தையும் இருக்காது, சில பேர்கிட்ட அப்படி இருக்கும். அப்போ ஆயிஷா நாயகி என்ன செய்கிறாங்கன்னா அந்த பொம்மையை வச்சுருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதை பார்த்துட்றாங்க. காற்றுல அந்த ஸ்க்ரீன் விலகணும்னு பார்த்தோம்னா உள்ளக்க நிறைய பொம்மைகளை போட்டு வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நான் விளையாடுவதற்குரிய பொம்மை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா அதை பார்க்குறாங்க. அந்த பொம்மையை பார்க்குறாங்க. அந்த பொம்மையில் வந்து ஒரு குதிரை பொம்மை ஒன்று இருக்குது. பொம்மையை கிட்டையும் போய் பார்க்குறாங்க. அந்த பொம்மையில் வந்து ஒரு குதிரை பொம்மை இருக்குது. அந்த குதிரை பொம்மை எப்படி இருக்குன்னு கேட்டால் அதுக்கு வந்து 2 ரெக்கை வச்ச குதிரை. குதிரைக்கு ரெக்கை இருக்காதுல்ல, பறவைக்கு தான் ரெக்கை இருக்கும், குதிரைக்கு ரெக்கை இருக்காது. ஆனால் ஆயிஷா நாய் வச்சுருந்த பொம்மையில் வந்து குதிரை இருக்கிறது. அந்த குதிரையுடைய பொம்மைக்கு வந்து 2 ரெக்கை இருக்கிறது. அது விசித்திரமாக இருந்தனால ரசூலுல்லாஹ் ஆயிஷா நாயிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இது என்ன பொம்மைங்கிறாங்க. அப்போ நிறைய பொம்மைகள் இதே மாதிரி தான் இருந்திருக்கணுங்குது. இந்த குதிரையை மட்டும் கேட்குறாங்கன்னா அது ரெக்கை இருந்தனால கேட்குறாங்க. அது இல்லாமல் கழுதை, குதிரை, நாய் எத்தனையோ உருவங்கள் இருந்திருக்கலாம். மனிதனுடைய பொம்மைகள் கூட என்ன செய்யலாம், இருந்திருக்கலாம். என்ன வகைன்னு இல்லை, ஆனால் பொம்மைகள் இருந்திருக்கிறது. அப்போ அந்த குதிரையை பார்த்துட்டு என்ன செய்கிறாங்க, மாஹாதா இது என்ன ஆயிஷாவே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா நாய் சொல்கிறாங்க, இது வந்து ஃபர்சுன் குதிரை பொம்மை அப்படிங்கிறாங்க. அப்போ இது நடுவில் அதை வச்சுருக்கிறாங்க அதை. அப்போ மாஹாதல்லது அழகி, அது குதிரைங்கிறிய, அது குதிரைக்கு முதுகில் என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அது ரெக்கை இருக்குங்கிறாங்க. என்னன்னா ரெக்கை வச்சுருக்குங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஃபர்சுன் லஹு ஜனாகானி, 2 ரெக்கை உள்ள குதிரைகள் கூட இருக்குதோ அப்படின்னு ஒரு கிண்டலாக கேட்குறாங்க. அது ரெக்கை குதிரை மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க. குதிரைக்கு ரெக்கை இருக்குமா? இருக்காது. பொம்மை தானே, பொம்மைக்காவனு ரெக்கையை வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, ஃபர்சுன் லஹு ஜனாகானி, 2 ரெக்கை உள்ள குதிரையும் இருக்குதோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆயிஷா நாய் பதில் சொல்கிறாங்க, உங்களுக்கு கேள்விப்பட்டது இல்லையா? நீங்கள் என்ன கேள்விப்படலைன்னா, சுலைமான் நபி அவருக்கு ஒரு குதிரை இருந்தது, அதுக்கு ரெக்கை இருந்துன்னு சொல்லுவாங்களே, உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. இவங்க ஒரு விளங்கா தன்மையில் சிறுமியாக இருக்கனால அதை சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அதை கேட்டு சிரிக்கிறாங்க. கடை வாய்ப்புள்ள தெரிகிற அளவுக்கு சிரிக்கிறாங்க. அதை வந்து கண்டிக்கலை. இப்போ இதில் நம்ம விளங்குற விஷயம் என்னன்னு கேட்டால், ஒரு குதிரை மாதிரி ஒரு பொம்மை, குதிரைங்கிற உருவப்படம் தானது, உருவப்படம் வச்சுருக்கிறாங்க. அந்த உருவப்படம் கூட எந்த அடிப்படையில் வச்சு, உருவ சிலை உருவ படம் கூட இல்லை, 3 டைமென்ஷன் உள்ளது. பொம்மைன்னா 3 டைமென்ஷன் படம்னா 2 டைமென்ஷன் தான் இருக்கும், நிழல் இருக்காது. இது வந்து நிழல் விழுவும், 3 டைமென்ஷனில் உள்ளது. அப்போ 3 டைமென்ஷனில் உள்ள ஒரு பொம்மையை தான் வச்சுருக்கிறாங்க. அப்போ குதிரை பொம்மை இருக்குது, இன்னும் பல பொம்மை இருக்கிறது. இந்த குதிரையை கூட எதுக்காக கேட்டாங்க?
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வடிவத்தில் இருக்கனால தான் கேட்டாங்க. அது வித்தியாசமாக இருக்குல்ல. சாதாரண குதிரை இருந்துச்சுன்னா கேள்வி கூட கேட்டிருக்க மாட்டாங்க. அப்போ குதிரை, கழுதை, யானை என்னென்னமோ பொம்மைகள் அவங்க வச்சு விளையாடுறதுக்கு வச்சுருக்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி அவங்க வீட்டுக்குள்ளே பலவிதமான பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுன்னு சொல்ல முடியுமா? அவங்க வந்து மலக்குகள் வருவதை தடுக்கிற ஒரு காரியத்தை வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்களா? வச்சிருக்க மாட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அது விளக்கிறாங்க, அந்த அவங்களுடைய செயல் மூலமாக இந்த உருவங்கள் தடை என்பதில் இதெல்லாம் வராது. சின்ன பிள்ளைய விளையாடுற எந்த லட்சணத்தில் இருக்கு? அது பயங்கரமாக மதிக்கப்படக்கூடியதாக, அது ஃப்ரேம் பண்ணி வைக்கக்கூடியதாக அப்படியா இருக்கு? சின்ன பிள்ளைய விளையாட நதிக்கு போனால் அங்கே நதிக்கு போனால் அங்கே நதிக்கு போனால் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்காது. மதிப்பற்ற முறையில் வைத்துக் கொள்ளலாம் என்பதை நம்ம சென்ற வாரம் சொல்லியிருக்கிறோம். இது குழந்தைகள் விளையாடக்கூடியதுக்கு மதிப்பு இருக்காது. மதிப்பற்ற முறையில் தான் என்ன செய்வாங்க, அந்த பொம்மைகளை வந்து பயன்படுத்துவாங்களே தவிர அதை கொண்டாடுகிற மாதிரியான ஒரு நிலையில் வச்சே இருக்க மாட்டாங்க. அதனாலேயே அது அனுமதிக்கப்பட்டு போயிடும். அது போக அவங்க ஒரு ரேக்கில் அடுக்கி வச்சுருந்தா கூட அது தப்பான்னு கேட்டால் குழந்தைகள் விளையாடுற பொம்மைகளுக்கு எந்த ஒரு கிடையாது. பொம்மையை வந்து அது விளையாட்டுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர அது வழிபாட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டார்கள். அப்படி அதே நேரத்தில் வந்து சில பொம்மைகள் இருக்குது, இந்த கொழு பொம்மைன்னு வச்சுருப்பாங்க. பிற மதங்களில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் எல்லா சாமிகள் வணங்குற கடவுளையெல்லாம் சின்ன சின்னதாக செஞ்சு வச்சு அந்த கொலுவில் வச்சு என்ன செய்வாங்க, அவங்க வணங்குற தெய்வங்களை எந்தெந்த கடவுள்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் வைப்பாங்க. அதுக்கெல்லாம் அனுமதி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அது ஏற்கனவே சொல்லிட்டேன், வழிபாட்டுக்குரிய எதுவாக இருந்தாலும் சின்ன சைஸில் இருந்தாலும் கூடாது. வழிபடுவதற்குரிய சிலைகளாக இருக்குமே ஆனால் அது வந்து விளையாட்டு பொருளாக, விளையாட்டு பொருளையும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. விளையாட்டு பொம்மை வாங்கி கொடுத்தா கூட ஒரு கடவுள்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒருத்தருடைய வடிவங்களை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடாது, வீட்டில் வச்சுக்கிற கூடாது. அப்போ வழிபாட்டுக்கு உரியதாக இருக்குமேயானால் அதுக்கு அறவே விதிவிலக்கு கிடையாது. சின்னது பெருசு அந்த அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது. வழிபாடு இல்லாமல் உள்ள உருவங்களாக இருக்குமேயானால் அது மதிக்கப்படாத வகையில் இருந்தால் அதுக்கு வந்து மார்க்கம் தடுக்காது. குழந்தைகள் விளையாடுகிற வகையில் இருந்தால் மார்க்கம் தடுக்காது என்பதை இந்த ஒரு ஹதீஸிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் ஆரம்ப காலத்தில் நோன்பு ரமலான் மாதத்துக்கு முன்னாடி முஹர்ரம் 10ஆம் நாள் நோன்பு மட்டும் கடமையாக இருந்துச்சு. ஆரம்பத்தில் முஹர்ரம் 10வது நாள் வந்து அந்த ஜாஹிலியா காலத்தில் இருந்த முஹர்ரம் 10ங்கிறது ஒரு மரியாதைக்குரிய ஒரு புனிதமான நாள் என்று இப்ராஹிம் நபி வழிமுறையில் உள்ளது போல இருக்குது. காஃபிர்களும் அதை நெஞ்சு முஷ்ரிக்குகளும் அதை வந்து நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். அதனால தான் இந்த காபத்துல்லாவில் வந்து இந்த திரை மாற்றுவாங்கள்ல, ஒரு துணி போட்டிருப்பாங்கள்ல காபத்துல்லாவில், அந்த உடையை மாற்றுறது கூட முஹர்ரம் 10ல் தான் மாற்றுவாங்க. அது யூதர்களை வச்சு முஹர்ரம் 10 நமக்கு வரல. யூதர்கள் வந்து இப்போ மூசா நபிக்காக வேண்டி நோன்பு வச்சாங்கல்ல, அதை வச்சு முஹர்ரம் புனிதமாகலை. முதல்ல ஆரம்பத்தில் முஹர்ரம் என்பது இப்ராஹிம் நபி வழியிலேயே அது ஒரு புண்ணியம், எதனாலன்னு காரணம் கிடையாது, அது புனிதமாக கருதி இருந்தார்கள் ஜாஹிலியா காலத்தில். அன்றைய தினத்தில் தான் காபாவுடைய திரையை கூட மாற்றுவார்கள். அதன் அடிப்படையில் மதீனாவுக்கு வந்த உடனே நீங்கள் எல்லாம் முஹர்ரத்தில் நோன்பு வைங்கன்ட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலான் நோன்பு கடமையாகலை.
எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னு கேட்டால், அன்றைக்கு காலையில் ஆளை அனுப்பி யார் சகரு செஞ்சிட்டீங்களோ நோம்பாக இருந்துக்கிறங்க, சாப்பிடாம இருந்தீங்கன்னா, யாராவது சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இதோடு நிறுத்திக்கிறங்க, மீதி உள்ள இடத்துக்காக நோம்பா வைங்க, அவ்வளோ பெரிய முக்கியமான கடமை என்று முஹர்ரம் மாதத்துடைய நோன்பை ரசூலுல்லாஹ் நினைஞ்சாங்க, கடமையாக ஆக்கியிருந்தார்கள். பிறகு ரமலான் மாதம் நான் கடமையாக்கப்பட்ட பிறகு முஹர்ரம் மாதத்தில் நோன்பு வைக்கிற கட்டாயம் கிடையாது, விரும்புனா வச்சுக்கிறங்க, விரும்பாட்டி விட்டுருங்கன்னு மாற்றிட்டாங்க. முதல்ல வந்து நோன்பு வைக்கிற கட்டாயம் இருந்துச்சு. முதல் வருஷம் ஹிஜ்ரி மொதல் வருஷம் மதீனாவுக்கு வந்த புதுசில் ரமலான் நோன்பு கடமையாகிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, ஒரு நோன்பு தானே, ஒரு நோன்பு கட்டாய கடமை என்று ஆக்கியிருந்தார்கள். எல்லாரும் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க அந்த முஹர்ரத்தை. பிறகு என்னாச்சு, அந்த முஹர்ரம் மாதத்து நோன்பை கடைசி வருஷத்தில் பார்த்தோம்னு சொன்னால் நம்மளை மாதிரி அவங்களும் வைக்கிறாங்க யூதர்களும். நீங்கள் ஏன் வைக்கிறீங்கன்னு கேட்டால் மூசா நபி எல்லாம் காப்பாற்றுறதுக்காக வைக்கிறோங்கிறாங்க. அப்படியா மூசா நபிக்கு வந்து உங்களை விட நாங்கள் தகுதியானவங்கன்னு சொல்லி இன்னொரு நாள் நான் அடுத்த வருஷம் இருந்தேன்னு சொன்னால் நான் வந்து 9, 10 நான் வைப்பேன்னு சொன்னாங்க. அடுத்த வருஷம் இருக்கலை. அது முஹர்ரம் மாத நோம்புக்கு வந்து மூசா நபிக்காக என்று சொன்னது ரெண்டாவது சேர்த்து கொண்ட காரணம். ஆரம்பத்திலே முஹர்ரம் மாதத்துக்கு ஏன் நோன்பு வச்சாங்கன்னு கேட்டால் அது இப்ராஹிம் நபி வழியில் அது ஒரு முக்கியமான ஒரு நாளாக அறியாமை காலத்து மக்களும் கொண்டாடி வந்தார்கள். அதை ரசூலுல்லாஹ் அங்கீகரித்த ஒரு நிலையில் அந்த நாளில் நோன்பு வைக்க சொல்லி இருந்தார்கள். அப்போ ஆரம்பத்தில் நோன்பு வச்சதுங்கிறது முதல் வருஷத்தில் நடந்த சம்பவம் இது. அதில் என்ன வருதுன்னா, இது புகாரில் 1960 வருது. அப்போ ஒரு நோன்பாக இருந்ததுனால அன்றைய மக்கள் சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சின்ன பிள்ளைகள்லாம் நோன்பு வைக்க வச்சுருவாங்க. சின்ன பிள்ளை கடமை இருக்கா? நோன்பு கடமை இல்லை. பருவம் அடைஞ்ச பிறகு தான் நோம்புங்கிற கடமையே வரும். பருவ வயசுக்கு முன்னாடி உள்ள ஆட்களுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு நோன்பு கடமை கிடையாது. ஆனால் அந்த ஒரு நோம்பாக இருக்கிற ஒரு நாள் தானே பிள்ளையை சமாளிச்சிடறேன் அப்படி நினைத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த முஹர்ரம் முதல் வருஷத்தில் கடமையானுச்சுல, அப்போ என்ன செய்வாங்கன்னா பெண்கள்லாம் வந்து நோன்பு வைக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு பயிற்சி கொடுத்துருவாங்க. நோன்பா இருங்க, இன்றைக்கி இன்னும் சாப்பாடு கிடையாது, விவரம் தெரிஞ்ச பிள்ளைகளுக்கு, அது பருவம் அடையலை, ஆனால் விவரம் தெரிஞ்ச கை குழந்தை இல்லை, பருவம் அடைஞ்சிருக்க மாட்டாங்க, விவரம் தெரிஞ்ச சிறுவர்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி சிறுவர்களை நாங்கள் நோன்பு வைக்க சொல்லுவோம், நோன்பு வைக்க நாங்கள் பழக்குவோம். அவங்க நோன்பு வைத்திருக்கும் பொழுது ஒரு பகல் நேரம் ஆன உடனே அவங்களுக்கு பசிக்கும். பசியை அவங்க பசியினால் ஒரு சோர்வாகவோ ஒரு தளர்வாக ஆகும்போது பார்க்கும் பொழுது நாங்கள் விளையாடுறதுக்கு பொம்மை செஞ்சு கொடுப்போம். அந்த பிள்ளைகளுடைய கவனத்தை திருப்புறதுக்காக வேண்டி என்ன செய்வோம், பொம்மைகளை கொடுத்து என்ன செய்வோம், அது விளையாட்டு பொருளை கொடுப்போம். அந்த பொம்மையை வச்சு விளையாடிக்கிட்டே நோன்பு இருக்கிற வரைக்கும் அது வந்து சமாளிச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் வந்து புகாரில் 1960வது ஹதீஸில் இருக்கிறது. இது ரசூல்லா வந்து நேராக பார்த்தாங்கன்னு இல்லாட்டாங்களும் ரசூல்லாவுடைய காலத்தில் நடந்திருக்கிறதுனால, ஹயாத்தோடு இருக்கிற காலத்தில் நடந்திருக்கிறதுனால இது வந்து ரசூல்லாவுடைய கவனத்துக்கு போயிருக்க வாய்ப்பு அதிகம் இருக்குது. நேரடியாக நம்ம ரசூல்லா இதை பார்த்தாங்கன்னு சொல்ல முடியாது. பொம்மையை செஞ்சு கொடுத்தா, ஒரே ஒரு ஆள் பொம்மை செஞ்சு கொடுத்தா கூட அது வந்து ரசூலுல்லாஹ் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கலாம். எல்லாருமே செஞ்சுருக்காங்கன்னு வருது. எல்லாருமே பிள்ளைகளை வந்து அதை கவனத்தை திருப்புறதுக்கு பொம்மை செஞ்சு கொடுப்போம்னு சொன்னால் அந்த சமுதாயமே செஞ்சுருக்கிறாங்க. இந்த பொம்மையை செஞ்சு கொடுக்குற சின்ன பிள்ளையில நோன்பு வைக்க நம்ம பழக்கணும் அப்படின்னு சொல்லி நோன்பு வைக்க பயிற்சியும் கொடுத்து பொம்மையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. யார்? எல்லாரும். எல்லாரும் செஞ்சுருந்தா ரசூலுல்லாஹ் கவனத்துக்கு வராமல் இருக்குமா? ரசூலுல்லாவுடைய ஒரு கைட்னஸ் இல்லாமல் நடந்திருக்குமான்னு பார்த்தீங்கன்னா அப்போ ரசூலுல்லாவுடைய அங்கீகாரம் இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. யாராவது ரசூலுல்லாஹ் பார்த்தாங்களான்னு ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா இது விட்டுருவோம், அது முதல்ல உள்ளது இருக்குது. அது பொம்மையை வச்சு விளையாண்டாங்க என்பதற்கு, விளையாடுவதற்கு பிள்ளைகளுக்கு பொம்மையை நாங்கள் பஞ்சினாலான பொம்மைன்னு ஒரு பஞ்சாலான பொம்மையை நாங்கள் தயாரித்து கொடுப்போம் அப்படின்னு இருக்கிறது. அப்போ இந்த வகையில் பார்க்கும்போது அதனால் ரமலானுக்கு இதை செஞ்சிடக்கூடாது. இது ஒரே ஒரு நோன்பாக இருந்ததுனால சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நாள் தாக்கு பிடிப்பாங்க, 30 நாளைக்கு தாக்கு பிடிப்பாங்களா? இந்த ஒரு நாளைக்கு தான் செஞ்சாங்கன்னு வருதே தவிர ரமலான் மாதத்தில் 30 நாளைக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா வரல. அப்படி கொடுக்கவும் முடியாது. சின்ன பிள்ளைகளுக்கு வந்து மாதத்துக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு அப்படியே ட்ரைனிங் கொடுத்துட்டு விட்டுணுமே தவிர 30 நாளைக்கும் அதே மாதிரி கொடுக்குறத வந்து பிள்ளைகள் தோண்டு போயிடுவாங்க. அல்லாவும் கடமையாகவும் ஆக்கலை. கடமையாக்காத ஒன்றை செஞ்சிடக்கூடாது. இதை ஆதாரமாக வச்சு ரமலான் மாதத்துல என்ன செய்யக்கூடாது, 7 வயசு பிள்ளைக்கு 8 வயசு பிள்ளைக்கு நோன்பு வைக்கணும்னு சொல்லிடக்கூடாது. ஒன்று விட்டு ஒன்று அப்படி இடையில வச்சுக்கலாம். ஒரு பயிற்சிக்காக வேண்டி எவ்வளோ தாங்குவாங்களோ அவ்வளோ வச்சுக்கலாம். அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வந்து இந்த நோன்பு சம்மந்தமாக வந்ததுனால ஒரு ஹதீஸ் இருக்குது, காட்டுவாங்க. இது முஸ்னத் அபு யாலாங்கிற நூல்லையும் தபுரானிலையும் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். என்ன இருக்குன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா ரமலான் மாதத்தில் ஆசுரா தினத்துக்கு மக்கள்கிட்டலாம் கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்டு நீங்கள் வந்து யார் பால் ஊட்டுகிற தாய்மார்கள் இருந்தால், உங்களில் யாராவது குழந்தைகளுக்கு பால் ஊட்டுற தாய்மார்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் நோன்பு திறக்கிற நேரம் வரைக்கும் குழந்தைகளுக்கு பால் ஊட்டாதீங்க. குழந்தைக்கு கை குழந்தைக்கு நோன்பு வைக்க சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, பால் ஊட்டுற தாய்மார்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் சகருக்கு முன்னாடி பால் ஊட்டிருங்க, அதுக்கப்புறம் அன்றைக்கி பூரா நீங்கள் பால் ஊட்டக்கூடாது, நோன்பு திறக்கிற நேரம் வரும்போது நீங்கள் பால் ஊட்டணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்படிங்கிறத வைத்துக்கொண்டு குழந்தைக்கெல்லாம் நோன்பு இருக்குங்கிற மாதிரியெல்லாம் சில மதுஹபுகளில் சட்டம் எழுதி குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். பால் குடிக்கிற குழந்தைக்கு ஏதாவது புரியவா செய்யுமா? இது விவரம் தெரிஞ்ச குழந்தைக்கே இந்த சலுகை இருக்குது மார்க்கத்தில். பால் குடிக்கும் குழந்தைக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ எதனால நமக்கு பால் கொடுக்காம இருக்கிறாங்கன்னு கூட அது விளங்காது. அதுக்கு போயிட்டு என்ன செய்கிறாங்க, நீங்கள் பால் ஊட்டதை நிப்பாட்டிடுங்க, லா துருதி உண்ண உண்ண இல்லை லைலி, ராத்திரி வரைக்கும் நீங்கள் பால் ஊட்டாதீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒரு ஹதீஸ் வந்து முஸ்னத் அபு யாலாவுலையும் தபுரானிலையும் இருக்கிறது. ஏன்னா நோம்புன்னு வந்ததுனால இதை வச்சு குழந்தைகளுக்கெல்லாம் நோன்பு இருக்குன்னு யாராவது சொல்வார்களே ஆனால் எடுத்துக்கூட நாளைக்கு காட்டலாம்ல, அதுக்காக நம்மளை எடுத்து காட்டிடுறோம். இப்படி சொல்வார்களே ஆனால் இந்த ஒரு ஹதீஸ் வந்து ரொம்ப பலவீனத்திலையும் பலவீனத்திலையும் பலவீனமான ஒரு ஹதீஸ். ஏன்னு கேட்டால் இதை அறிவிக்கிறது ருசைனான்னு ஒரு ஆளுங்க அறிவிக்கிறாங்க, அவங்க யாருங்கிற விவரமே இல்லை. அவங்கள்ட்ட இருந்து அறிவிக்கிறது யாருன்னு கேட்டால் அவங்க மகள் அமத்துல்லாங்கிறவங்க அறிவிக்கிறாங்க, அவங்களும் யாருன்னு தெரியலை. அவங்கள்ட்ட இருந்து அறிவிக்கிறவங்க யாருன்னு கேட்டால் உலைலாங்கிறவங்க அறிவிக்கிறாங்க, அவங்க யாருன்னு தெரியலை. அதை அறிவிக்கிற ஆளுக்கு ஒரு நாள் கூட தெரியலை. அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த உத்தரவு போட்டாங்கன்னு சொல்லக்கூடியதில் ஒரு அறிவிப்பாளர் பலவீனம், ரெண்டு அறிவிப்பாளர் பலவீனம்னு கேட்டிருக்கிறோம். முதல்ல ஒருத்தர் சொல்கிறார், அவரும் யாருன்னு தெரியலை. அவர்கிட்ட ஒரு ஆள் சொல்கிறார், அவரும் யாருன்னு தெரியலை. அவர்கிட்ட ஒரு ஆள் சொல்கிறார், அவரும் யாருன்னு தெரியல. 4 அறிவிப்பாளர்களுமே யாருன்னே தெரியலை அப்படின்னு சொல்லி ரஹபி அவர்கள் இது வந்து உங்களை பற்றி எந்த ஒரு குறிப்பும் கிடைக்கவே இல்லைங்கிறார். அவ்வளவு பலவீனமான ஒரு செய்திங்கிற காரணத்தினால இந்த குழந்தை நோன்பு வச்சதுக்கு யாரும் ஆதாரம் காட்டினாங்கன்னா தூக்கி எறிஞ்சிருங்க, தப்பாக சொல்கிறாங்க, பொய்யான ஒரு செய்தியை சொல்கிறாங்க, என்ன செய்யணும் விளங்கி கொள்ளணும். அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த குழந்தைகள் நோன்புன்னு வந்ததுனால அதை பற்றி இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டால், குழந்தைகளுக்கு, குழந்தை சிறுவர்களுக்கு, இது சிறுவர் முசன்னப் அப்துல் ரஸாக்கில் வரக்கூடிய செய்தி, ரசூல்லா சொன்னதாக வரக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. என்னன்னு கேட்டால், சிறுவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு 3 நாளைக்கு நீங்கள் நோன்பு வைக்க பழக்குங்க. ரமலானில் 3 நாளைக்கு தாக்கு பிடிச்சிட்டாண்டா 30 நாளைக்கு வைக்க விட்டுருங்க. 3 நாள்லையே தோண்டுட்டான்னு சொன்னால் விட்டுருங்க என்று ரசூல்லா சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ். அப்படின்னா இதா சாமல் குலாமும் சலாசத் ஐயாமின் முத்ததாபியத்தன், தொடர்ச்சியாக 3 நாட்களுக்கு சிறுவர்கள் நோன்பு வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் ஃபகத் வஜப அலைஹி சியாமு ஷஹரி ரமலான், ரமலான் மாதம் முழுசு நோன்பு வைக்கிறவர் கடமையாகிவிடும். அப்படின்னா 3 நாளைக்கு நம்ம இப்போ நோன்பு வச்சு பார்க்கணுமா. ஒன்றாவது நாள் வைக்கிறோமா, ஒரு தாக்கு பிடிச்சிட்டான், ரெண்டாவது நாள் வச்சுட்டோமா தாக்கு பிடிச்சிட்டான், மூணாவது நாள் பிடிச்சிட்டான்னா முழுசு மாதம் ஒய்யின்ற வேண்டியதுதான், 3 நாள் டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னதாக ஒரு செய்தி முசன்னஃப் அப்துல் ரஸாக்குங்கிற நூலில் வருகிறது. இதை முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் லபீபாண்டு ஒரு ஆள் அறிவிக்கிறார். இவர் பலவீனமான ஒரு ஆள், இது ஆத்தன்டிக்கான செய்தி கிடையாது. 3 மார்க்கத்தில் வந்து பருவம் அடைஞ்ச பிறகு தான் எந்த கடமையுமே வரும். வழங்குதா? குழந்தைக்கெல்லாம் கடமை கிடையாது. பருவம் அடைகிறதுக்கு முந்தி உள்ள வயசில் உள்ள சிறுவர்களுக்கு எதுவுமே கடமை கிடையாது. அதனால சிறுவர் நோன்பு கிடையாது. இந்த விஷயத்தை அந்த சிறுவர் நோன்பு வந்ததுனால துணைக்கு எடுத்துட்டோம். நமக்கு தேவை சிறுவர்கள் நோன்பிலிருந்து கவனத்தை திருப்புவதற்காக பொம்மை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ பொம்மை செஞ்சு கொடுத்தார்கள்னா பொம்மைக்கு அனுமதி இருக்கிறது, பொம்மை மாதிரியான உருவங்களுக்கு மார்க்கத்தில் தடை இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டாப்பிக்கை நம்ம எடுத்தது. அடுத்தது முக்கியம் என்னென்னு கேட்டால், இந்த உருவங்களில் பொதுவாக இன்றைக்கி வந்து இப்போ பெரிய பெரிய ஜவுளி கடைகள் எல்லாம் வந்து அந்த ஷோகேஸில் என்ன செய்வாங்க, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பொம்மையை தான் வச்சுருப்பாங்க. பொம்மைன்னா சின்ன சின்னதாக பெருசு பெருசாக இருக்கும். பெரிய ஒரு நம்ம சைஸுக்கு ஒரு ஆள் மாதிரி, ஆம்பளை மாதிரி ஒரு பொம்பளை மாதிரி செஞ்சு அதில் வந்து அந்த எந்த ஆடையை அவங்க விளம்பரப்படுத்த நினைக்கிறாங்களோ அந்த ஆடையை அணிய வச்சு அப்படி பொம்மைகள் வச்சுருப்பாங்க. இது இவ்வளோ பெருசாக இருக்கிறது, அது மதிக்க மாதிரி இடத்துலலாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு சோகத்தானே இருக்குது, அதுக்கு பேரே ஷோகேஸ் தானே. ஷோகேஸ்னாலே இது மதிக்கிற ஒரு இடத்துல வைக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி வைத்து விளம்பரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ உருவத்தை பொறுத்த வரைக்கும் பேசிக் அடிப்படை என்னன்னு கேட்டால் தலை தான் முக்கியம்.
தலை வந்து மனுஷன் தலை மாதிரி அப்படி நேச்சுரலான ஒரு தலை கொண்டதாக இருந்தால் தான் தடை. இந்த ஷோகேஸில் உள்ள பொம்மைகள் எதுக்குமே என்ன செய்யாது, தலை வச்சிருக்க மாட்டாங்க. தலையின் மாதிரி ஒரு ஒரு உருண்டை இருக்குமே தவிர அதுக்கு கண்ணுங்காது மூக்கு மனித உருவம் எப்படி இருக்குமோ முடி கூட வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம பாடியில் அந்த ஆடை எப்படி இருக்குது, எந்த மாதிரி அந்த ஆடையை போட்டால் எப்படி இருக்கும்னு காட்டுவதற்கு தான் அந்த பொம்மைகளை வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த பொம்மையை பொறுத்த வரைக்கும் தலையை இல்லாமல் ஆக்கிவிட்டாலோ அல்ல தலைங்கிறது வந்து வடிவமே இல்லாமல் தலைங்கிற வடிவத்தை சிதைச்சி சும்மா ஒரு உருண்டை மாதிரி வைத்திருந்தாங்கன்னு வைங்க, அதெல்லாம் அது மனுஷன் வடிவத்தில் வராது. எந்த உருவத்தை நீங்கள் வரைஞ்சாலும் சரி, தலை இல்லைன்னா அதுக்கு பேர் உருவம் கிடையாது. ஒரு யானை மாதிரி வரைஞ்சிருக்கு, தும்பிக்கை இல்லை, அது வந்து யானை கிடையாது. குதிரை மாதிரி வரைஞ்சிருக்கிறே, மண்டையை காணாம், அது குதிரை கிடையாது. அது எம்புட்டு பெருசாக இருந்தாலும் அது மார்க்கத்தில் தப்பு இல்லை. தப்பு இல்லைங்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம்னு கேட்டால், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல்லா வீட்டுக்கு வர்றாங்க. வந்து உள்ளே வந்தாலும் அனுமதி கேட்டு தானே வரணும். வந்தாங்கன்னா உள்ளே வரலாமான்னு நம்ம கேட்குற மாதிரி மலக்குமார்கள் வந்து நம்மள்கிட்ட சந்திக்க மாட்டாங்க, நம்மள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு வர மாட்டாங்க. இறை தூதர்களை சந்திப்பாங்க, நபிமார்களை மலக்குகள் வந்து சந்திப்பார்கள். பாப்பா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியும். அப்படி பார்த்து என்ன செய்கிறாங்கன்னா, உள்ளே வரலாமா அப்படின்னு இப்போ ஜிப்ரீல் கேட்குறாரு. உதுகுல் உள்ளே வாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. இது நசையில் வரக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான செய்தி. அப்போ அவர் சொல்லுவார், கைஃப் அதுகுலு ஓஃபி பைத்திகே சித்ருன் ஃபீஹி தசாவீரு, உங்கள் வீட்டுக்குள்ளே நான் எப்படி வருவேன், ஒரு உருவம் உள்ள ஒரு திரை போட்டிருக்கிறீங்களே. ரசூல்லா வீட்டிலேயே உருவம் உள்ள ஒரு திரை தொங்க விடப்பட்டிருக்கு. அப்போ ஜிப்ரீல் வர்றாரு, வராமல் என்ன செய்ய, உள்ளே வரலாமான்னு கேட்குறாரு. உள்ளே வாங்கங்கிறாங்க. நான் எப்படி வர்றது, நான் வருவதற்கு தடையாக நிற்கிது இது, இந்த உருவம் உள்ள திரையை போட்டிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அறிவுரை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இப்போ இம்மா அன் துக்குத்தா ரூசுஹா, ஒன்று அதனுடைய தலையை வெட்டிருங்க, அவு துஜால பிசாத்தன் யூத்தோ, அல்ல மிதிக்கப்படக்கூடிய விரிப்பாக நீங்கள் அதை தயாரிச்சுக்கிறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் உருவம் இருந்தால் நான் வரமாட்டேன். உருவம் இருக்கிற பற்றி பிரச்சனை இல்லை, அந்த உருவம் மதிப்பற்ற முறையில் கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு தலையணையாக ஒரு விரிப்பாக இந்த மாதிரி பாய் போல் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் நான் வந்துடுவேன். நீங்கள் திரையை தொங்க விட்டு ஒரு மதிப்பாக வச்சுருந்தீங்கன்னா நான் வரமாட்டேன். அல்லது தலையை க்ளோஸ் பண்ணிடுங்க, தலையை வெட்டிடுங்க, தலையை கட் பண்ணிடுங்க. தலை இல்லாட்டி அந்த உருவமே இருந்தாலும் அதுக்கு தடை இல்லை என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. தலை தான் பிரதானமானது. அப்போ தலை இல்லாமல் ஒரு இந்த கார்ட்டூன் மாதிரிலாம் போடுறான்ல, அது எதுவும் கார்ட்டூனில் உள்ள எந்த வடிவமும் தடுக்கப்பட்டதில்லை. ஏன்னா அது தலை கிடையாது, சும்மா இப்படி புடி போடுவானே தவிர ஒரு தலைங்கிறதுக்கு என்னென்ன இருக்கணுமோ அந்த அம்சங்கள்லாம் இருக்காது. இவனா ஒரு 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 ஊகிச்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த கார்ட்டூனை வரைகிறாங்க. அந்த மாதிரியான உருவங்கள் இருக்குமேயானால் அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் தடை கிடையாது. தலை இல்லாத தலை வந்து மனித தலையோ, யானைன்னா யானை தலையாக இருக்கணும், சிங்கம்னா சிங்கத்து தலையாக இருக்கணும். அப்படி இல்லாமல் அந்த சிங்க உடம்பு மாதிரி வச்சு தலை மட்டும் அந்த சிங்கம் மாதிரி, அது சிங்கம்னு சொல்ல முடியாத அளவுக்கு அது மாற்றம் செய்யப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னால் அது வந்து உருவங்களில் வராது. உருவத்துக்கு தடை என்ற அந்த கேட்டகிரிக்குள்ளே இது நுழையாது. இப்னு அப்பாஸ் கூட இந்த ஹதீஸ் அடிப்படையில் சொன்னாங்க. இது இப்னு அப்பாஸுடைய கருத்து தான். அவராக சொன்னால் கூட இந்த ஹதீஸில் இருக்கல. இந்த ஹதீஸ்லேருந்து விளங்கி சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், அது சூரத்து அர்ராசு, உருவண்டாலே தலை தான். அவர் என்ன சொல்கிறாரு? உருவம்டாலே தலை தான் உருவம். ஃபைதா குத்தியார் ராசு, தலை வெட்டப்பட்டு விட்டுருச்சுன்னு சொன்னால் ஃபலைசபி சூரத்தின், அது உருவத்தில் அவரா உருவம்னு சொல்ல இயலாது அப்படின்னு இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு. இப்னு அப்பாஸ் சொல்லு மார்க் ஆதாரமாகாட்டாலும் அவர் ஜிப்ரீல் சொன்னது மாதிரி தான் சொல்கிறாரு. ஜிப்ரீல் அத்தனை சொல்கிறாரு, உருவத்தை தலையை வெட்டிடுங்க, தலையை வெட்டினால் அது உருவமாக ஆகாதுன்னு தான் அவரும் கருதி இருக்கிறாரு. அந்த வகைக்கு ஒரு நெருக்கமான ஒரு கருத்தை இப்னு அப்பாஸ் நினைஞ்சிருக்கிறாங்க, அதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த உருவப்படங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் விதிவிலக்கு இருக்குது. உருவம் கூடாது உருவம் கூடாதுன்னு பொதுவாக விளங்கி வச்சிருக்கிறோமே தவிர அதில் நுணுக்கமாக என்னென்ன சட்டங்கள் இருக்கிறது, எந்த அளவுக்கு நமக்கு அதில் அனுமதிக்கப்பட்டது இருக்கிறது, எந்த அளவுக்கு நாய் தான் இருக்குன்னு வைங்களேன், நாய் இருக்கிற வீட்டுக்கு வரமாட்டாங்கன்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நாயுமே தடுக்கப்பட்டிருக்கு. நாயை வச்சு வேட்டையாடலாம்னு மார்க்கத்தில் இருக்குது. வேட்டையாடுறதுக்கு நாயை வச்சு வேட்டையாடலாம்னா நாயை வச்சுக்கலாம் தானே அர்த்தம். வேட்டையாடுவதற்காக வேண்டி பயிற்சி கொடுத்து நீங்கள் ஒரு நாயை வளர்த்தால் அதுக்கு குடும்பம் இருக்கிறது. அதே மாதிரி இல்லா கல்ப மாஷியத்தின், நீங்கள் பெரிய ஆட்டு பண்ணை வச்சுருக்கிறீங்க, அதை காவலுக்காக இருக்க ஒரு நாயை வளர்க்குறீங்கன்னா அந்த நாயெல்லாம் வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்குது. நாயை வந்து காவலுக்காக வளர்ப்பது, இந்த வீட்டுக்குள்ளே வரைக்கும் போய் பெட்ரூம் வரைக்கும் படுக்க போட்டிருக்காங்களே அந்த மாதிரியான ஒரு செல்லம் கொடுக்கறதுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கே தவிர காவலுக்கு நாயை வளர்க்கு, காவல்னா வெளியே நிப்பாட்டுறது, திருடர் பயமாக இருக்குது, வந்துட்டு போயிடுவாங்க. வாசலில் ஒரு நாயை வளர்க்கலாமான்னு தாராளமாக வளர்க்கலாம். ஏன்னா நமக்கு பாதுகாப்புக்காக உள்ள நாய் வளர்க்குறதுக்கு தனியாக விதிவிலக்கு இருக்கிறது, வேட்டையாடுவதற்கு நாயை வளர்க்குறதுக்கு விதிவிலக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த உருவப்படங்களுக்கு தடை இருந்தாலும் சில சில விஷயங்களுக்கு வந்து அதை வந்து விதிவிலக்கும் ரசூல்லா கொடுத்துருக்குறாங்க என்பது விளங்கிக்கிறேன். இது அல்லாமல் இப்போ நவீன காலத்தில் உள்ள உருவங்கள் இருக்குது, அதை பற்றி என்ன முடிவு? ஃபோனில் உருவம் இருக்குது, கேமராவோட வீடியோ கேமராவில் உருவம் இருக்குது. இப்போ வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து நவீன முறையில் உருவத்தை உண்டாக்குறாங்க. வழங்குதா? இல்லாத ஒரு ஆளே இருக்கிற மாதிரி என்ன செய்ய முடியும்? உண்டாக்க முடியும். அதெல்லாம் உருவத்தில் வருமா அப்படின்னா அது குறித்த விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், நம்ம அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.